பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம கோல்டன் சினிமாஸ். மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
ஒரு வித்தியாசமானவர் தான். அவர் கேட்ட கேள்விகள்ல இருந்து கிளியர் ஐடியாஸ் இருக்கும்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்போ அருணை உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல்ல? உன்னை அடிக்கடி அருணோட பார்க்கலாம்.
Nothing doing. Interview முடிஞ்ச உடனே காஃபி சாப்பிடலாம் வான்னு கூப்பிட்டான். நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு பிரிட்டன் வந்துட்டேன் தெரியுமா?
ஏன்?
அடுத்தாப்புல என்ன கேட்பான் தான் தெரியுமே. காஃபி சாப்பிட கூட்டிட்டு போயிட்டு என்னை பத்தி கேட்பான். அப்புறம் நான் கேட்காமலே தன்னை பத்தி சொல்லி பேத்துவான். தெரியாம படுற மாதிரி மேல கைப்படும், காலால உரசுவான். எதுக்கு இந்த நான்சென்ஸ் எல்லாம்?
உன்னால எப்படிதான் இப்படி எல்லாம் நடந்துக்க முடியுதோ தெரியல. தூங்கிட்டு இருக்கிற குழந்தைங்களுக்கு மீசை எல்லாம் போட்டு வேடிக்கை பாக்குற. அது சரி, உனக்கு தான் ஆம்பளைங்க மேல நம்பிக்கையே கிடையாது. அப்போ அவரோட படத்துக்கு நீ உதவி பண்ண போறது இன்னையோட முடிஞ்ச கதை தானா?
சச்சா, அது பாட்டுக்காது. உதவி பண்றது வேற, உரசிக்கிறது வேற இல்லையா?
உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன்.
நோ, இது இல்லைன்னா வேற ஏதாவது பண்ணிட்டு இருப்பேன்.
1 minute, இதை வந்துடுறேன். Make yourself comfortable.
ம், பரவாயில்லையே, நீங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கிறீங்களா? உங்க அப்பா அம்மா எல்லாம் எங்க?
அப்பா அம்மா எல்லாம் கோயம்புத்தூர்ல இருக்காங்க. அப்பா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆமா, உங்க ஃபேமிலி எல்லாம் எங்க இருக்காங்க?
எங்க அப்பா அம்மா வந்து பாரிஸ்ல இருக்காங்க. அப்பாவும் அங்கேதான் எம்பசில இருக்காரு.
நீங்க என்ன இங்க தனியாவா இருக்கீங்க?
என் கசினோட இருக்கேன்.
நீங்க ஏன் பாரிஸ் போல?
நான் நினைச்சா போலாம், பட் இங்க இருக்கிறதா விரும்புறேன்.
நீங்க காபி சாப்பிடுவீங்கல்ல?
வேற என்ன பண்றது சொல்லுங்க?
காப்பியை சாப்பிடுவோம்.
நீங்க என்ன கம்யூனிஸ்டா?
ஏன்
மார்க்ஸ் புக் வச்சிருக்கீங்க?
எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் படிக்கிறேன். ஏன் ஒருவேளை கம்யூனிஸ்டாவே இருந்துட்டா அதனால என்ன தப்பு?
எனக்கு சிகப்ப கண்டாலே எரிச்சல்.
கண்ணோட கோளரா இருக்கும்.
ஓ ஆமா, நீங்க சினிமா எடுக்கிறீங்களே, இதுல மட்டும் நிறைய பணம் கிடைக்கும்ல?
அது மட்டும் என்னோட நோக்கம் இல்ல.
வித்தியாசமா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறது ஒரு ஃபேஷன்.
அப்படி இருக்கிறதா சரின்னு நான் நம்புறேன்.
நான் நம்பல.
You
okay, Sunday அன்னைக்கு ஜானகிய பாக்குறோம்.
ஜானகி.
பின்னணி பாடகி.
Oh that.
Bye.
என்ன மாப்பிள்ள யோசனை? ஏதாவது கட்டை பத்தியா?
சேச்சே,
இல்ல, ஆம்பளைங்க தனியா இருக்கும்போது ஒண்ணு லேடி பத்தி யோசிப்பாங்க, இல்ல தன் லக் பத்தி யோசிப்பாங்க. நீ எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க? சத்தியமா பொம்பளை பத்தி கிடையாது.
பொம்பளை பத்தி இல்ல, பொம்பளைங்களை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா பாவம் எப்போ அவங்களே தானே ஏமாந்துக்கிட்டே இருக்காங்க.
டே மாப்பிள, இந்த லிபர்ட்டி ஈக்குவாலிட்டி எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு, ரசிக்கப்பட வேண்டியது ருசிக்கப்பட வேண்டியது ரெண்டு தான். ஒன்னு மது, இன்னொன்னு மாது. பிறப்பிலையும் சரி, பழக்க வழக்கத்திலையும் சரி, படுக்கறையிலையும் சரி.
ஆணும் பொண்ணும் சத்தியமா சமமா இருக்கவே முடியாது. முக்கியமா படுக்கறையில சமத்துவத்துக்கு இடமே கிடையாது.
You see, உங்ககிட்ட பேச முடியாது. You are a prejudice.
S, சரி அது போகட்டும். உன் டாக்குமெண்ட் வேலையெல்லாம் எப்படி இருக்கு? அப்புறம் மஞ்சு எப்படி நல்லா உதவி பண்றாளா?
Okay, proceeding well. பாவம் இந்த மஞ்சு, அவங்க மனசுல ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குப்பா. அவங்க இந்த மாதிரி எடுத்தெறிஞ்சு பேசுறது, இந்த மாதிரி நடந்துக்கிறது, இதுக்கெல்லாம் காரணம் அவங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு சின்ன சோகம் மறைஞ்சிருக்கு.
டே மாப்பிள, a bad background spoiling a good subject இருக்காதா பின்ன? அம்மா அடுத்தவங்க கிட்ட போயிட்டே இருந்தா, அதை பார்த்து பொண்ணு பொறுமுனா, அப்ப பொறுத்துக்கிட்டே இருந்தா, காலம் கடந்துச்சு, அந்த ஆம்பளை தைரியம் வந்துருச்சு, டைவோர்ஸ் பண்ணிக்கிட்டா. மஞ்சு எப்படி எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்?
வாட்? யாரை பத்தி சொல்ற?
எல்லாம் உங்க மஞ்சாட்சரி புராணம் தான். Too stinky.
ஏன் மஞ்சு கல்யாணம் ஒன்றும் பண்ணிக்கலையா?
டேய், யாருக்குடா கல்யாணம்? மனசு ஸ்திரமா இருக்கவங்களுக்கு. இது சஞ்சலம். கல்யாணத்தை பத்தி அவகிட்ட கேட்டு பாரு. அந்த மாதிரி டிராமால எல்லாம் நம்பிக்கையே கிடையாதுன்னு சொல்லுவா.
ஓ,
டேய் டேய் டேய், நீ ஏன்டா அழட்டிக்கிற? இத பாருடா, இந்த பொம்பளைங்களும் அரசியல்வாதிகளும் ரெண்டும் ஒண்ணு. அவங்க நினைச்சதை அடையிறதுக்கு என்ன வேணும்னாலும் செய்வாங்க. ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்கிறது அவங்களுக்கே புரியாது. இந்த பாட மாப்பிள, எதுக்கும் நீ ஜாக்கிரதையா இரு, தப்புமா. சரி அதை விட இன்னைக்கு பிலிம் சொசைட்டில சூடான படம் இருக்கு, வரியா?
நோ thanks, நீ போயிட்டு வா.
ஒண்ணு பண்ணு, காமதேனு தியேட்டர்ல லஸ்ல இருக்க, அதுல பக்தா போத்தனா ஓடுது, போய் பாரு. இளமை வந்து எப்பவும் இருக்கும்னு நினைக்கிறீங்க. இளமை இருக்கும்போது விளையாடணும்டா.
Wonderful design. மஞ்சு, நீ அழகா இருக்க, அதனால உன்னோட டிசைன் அழகா இருக்கு. உனக்கு தெரியுமா, நீ முதல்ல ஆபீஸ்க்கு வேலை கேட்டு வந்தப்போ நான் உன் சர்டிபிகேட்ஸ் எல்லாம் பார்க்கல, உன் உடம்பை தான், உன் முகத்தை தான் பார்த்தேன். அதை விட பெருசு பேர் தான் வேணும். சாதாரணமாகவே நான் இந்த பொண்ணுங்களை ரொம்ப லைக் பண்றவன். அவங்க சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, அதுலயும் கொஞ்சம் அழகா இருந்தாங்கன்னா ஒரு இது, I mean just I would love them.
Sir, கையெழுத்து போடுங்க.
பொண்ணுங்க கோபமா இருந்தா கூட எனக்கு பிடிக்கும். அப்ப don't think இந்த பெண்களை பத்தி நான் ரொம்ப சாதாரணமா சீப்பா லேசா ஏதோ அபிப்பிராயம் வச்சுக்கிறத நினைக்க வேண்டாம். இந்த உலகத்திலேயே ஜாக்கிரதையா ரொம்ப கேர்ஃபுல்லா வச்சுக்க வேண்டிய விஷயம் ரெண்டு. ஒன்னு பெண்கள், ரெண்டு பண்பு. பை பை அமிஷ் அருணை பார்த்தேன் இப்பதான், ரொம்ப ஹெல்ப் பண்றதா சொன்னா. அதாவது எந்த விதமான பயமோ தயக்கமோ இல்லாமல் உன்கிட்ட நல்லா பழகலான்னு சொன்னேன். பிலிம் ஒர்க்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமே, உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
எனக்கு பிடிக்கல.
எனக்கும் அப்படிதான். இந்த சைடு இல்லை, அதாங்க டாக்குமெண்ட்ரி பிடிக்காது. அது வந்துருச்சுதான் வெளியே போயிடுவேன் தம் அடிக்க.
அப்படி இல்ல, எனக்கு டாக்குமெண்ட்ரி பிலிம்ஸ் பிடிக்கும். But the way they make it, ஆமா, அது
எடுக்கிற முறை
அது எடுக்கிற விதம் எனக்கு பிடிக்கல. பட் மிஸ்டர் அருண் எடுத்துக்கிட்டு இருக்க சப்ஜெக்ட் ரொம்ப நல்லா இருக்கு, அதுக்காக அவரை பாராட்டலாம்.
பாராட்டுங்க. மஞ்சு, நாம இப்ப பேசினதெல்லாம் மிஸ்டர் அருண் கிட்டே டிஸ்கஸ் பண்ணுவியா?
பண்ணணுமா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. நானும் அருணோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி பார்ப்பேன். ஷோ, நம்ம நாட்டுல இந்த பொண்ணுங்களுக்கு சரியான பாதுகாப்பே கிடையாது. ஒரு ஆணு பல பெண்களை காப்பாத்தா உடம்புல தெம்பு, செலவுக்கு பணம் இருந்தா அந்த ஆணு பல பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சட்டம் சம்மதிக்கணும். இந்த ஏக பத்தினி விருத்தம் அது இதுன்னு சொல்றாங்களே, no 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 no, அதெல்லாம் பிராக்டிக்கலா முடியாது, ரொம்ப கஷ்டம். சும்மா சொல்றாங்க. இது நான் செக்ஸ் மோட்டிவ்ல பேசுறேன்னு நினைக்காதீங்க.
சார், முதல்ல நீங்க உங்க முதல் கல்யாணத்தை நடத்திக்கிங்க.
முதல் கல்யாணத்துக்கே வக்கீல்ல, அதுக்கப்புறம் என்னடா வாயாளப்புங்கிறியா? சரி சரி.
Look, என்ன ஏமாத்த முடியாது. நீங்க கமெண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்ததா நான் கேட்டேனே. I care a foot for your comments. ஒரு ஆளோட முதுகுக்கு பின்னாடி பேசுறத கண்டாதான் எரிச்சலா இருக்கு. ச்சே, பாத்ரூம்ல எழுதுற கோழை மாதிரி. ஏன் தைரியம் இருந்தா நேரா வந்து பேசுறது தானே? ஸ்டைலா புடவைய கட்டிட்டு மினுக்குறா, கண்ட கண்ட ஆம்பளைங்களோட சுத்துறா, ஃப்ரீயா செக்ஸ பத்தி பேசுறா. இதானே இன்னைக்கு உங்க டாபிக்? எந்த ட்ரெஸ் போட்டாலும் எனக்கு சூட் ஆகுது, அதுக்கு என்ன பண்றது? 3 குழந்தை 30 அபார்ஷன் பண்ணிட்டா போர்வையை தவிர வேற எந்த ட்ரெஸ்ஸும் சூட் ஆகுதுங்கிற பொறாமைய ஃப்ரீயா செக்ஸ பத்தி பேசுறா. ஃப்ரீ செக்ஸ் வேணும் நான் பேசுறேன். ஒருவேளை செக்ஸ பத்தி உங்க கூட பேசலங்கிற எரிச்சலோ என்னவோ. கண்ட கண்ட ஆம்பளைங்களோட சுத்துறா, அது ஏன் இஷ்டம். தேவைப்பட்டா உங்க ஹஸ்பண்டோடய சுத்துவேன்.
நீங்க என்ன ரொம்ப இன்சல்ட் பண்றீங்க. இப்போ போய் மேனேஜிங் டைரக்டரோட ரிப்போர்ட் பண்றேன்.
தாராளமா, அவனே என் பின்னாடி தான் சுத்துறான். வாங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இதை முடிச்சிடுறேன்.
எதை கோபத்தையா? ஒரு வினாடி கோபம் ஒரு நாள் சந்தோஷத்தையே கெடுத்துரும்.
லுக், பழமொழிகளால வாழறத நான் விரும்பல. I hate hypocrites. வேஷம் போடுறவங்களை கண்டாலே எனக்கு பிடிக்காது.
அவங்க எல்லாம் அப்படிதான் பேசுவாங்க, அதெல்லாம் இக்னோர் பண்ணிடணும். நானா இருந்தா அப்படிதான் செய்வேன்.
அவங்க அப்படிதான் இருப்பாங்கன்னா நானும் இப்படிதான் இருப்பேன்.
நீங்க ரொம்ப கஷ்டப்பட போறீங்க.
அதை பத்தி எனக்கு அக்கறை இல்லை. வரட்டு கௌரவம் பாக்குறவங்க, தன் தகுதிக்கு மேல தன்னை நினைச்சுக்கிறவங்க, இவங்களெல்லாம் கண்டாலே எனக்கு பிடிக்காது.
அப்ப உங்களே உங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்றீங்களா?
What do you mean?
இந்த ரெட்ட வாழ்க்கை, வரட்டு கௌரவம், டபுள் ஸ்டாண்டர்ட், தன்னை பத்தி தானே உயர்வா நினைச்சுக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கே இருக்கு.
Shut up.
இல்லைன்னா உங்க அம்மாவையும் அப்பாவையும் ஒரு கற்பனை யாத்திரையில பாரிஸ் காமிச்சிருப்பீங்களா?
Get away from here. Hello Arun.
யார் பேசுறது?
மஞ்சு, உடனே யூத் சென்டருக்கு வாங்க.
மஞ்சு, இவ்வளவு லேட்டா ஃபோன் பண்றீங்க? Anything wrong?
Damn it, you are coming.
அருண், என்னை பத்தி நானே சொல்லிக்கிறது அவ்வளவு நல்லா இல்லைனாலும் சில சமயம் அதுதான் ரொம்ப நிஜமா இருக்கும்னு நினைக்கிறேன். அருண், இந்த அர்த்தராத்திரியில உங்களை இங்க வரவழைச்சு ரொம்ப போர் அடிக்கிறேனோ?
நோ நோ, ஏன் அப்படி திடீர்னு எதையோ நினைச்சுக்கிட்டு என்னமோ பேசுறீங்க? என்ன இவ்வளவு பர்சனலா நினைச்சு இங்க வர சொல்லி என் கூட பேசணும்னு நினைக்கிறது எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா?
இப்படி நான் எப்படி மாறினேன்னு நினைக்கிறதுக்கே பயமா இருக்கு. சின்ன வயசுல மற்ற குழந்தைங்களுக்கு கிடைச்ச சந்தோஷம் எனக்கும் கிடைச்சதுன்னு சொல்ல முடியாது. எனக்கும் வீடுன்னு ஒண்ணு இருந்தது. அப்பா இருந்தாங்க, அம்மா இருந்தாங்க. ஆனா எங்க வீடு ஒரு நொறுங்கி போன வீடு. Yes, a broken home. சின்ன வயசுல எனக்கும் சந்தோஷமான நாட்கள் இருந்தது.
என்னோட சின்ன வயசுல நடந்தது எல்லாமே இன்னும் ஞாபகம் இருக்கு. கனவுகளும் நிஜங்களுமா பின்னி பிணைஞ்சு கிடக்கு. இதுல கனவுகள் போல தெரிகிற நினைவுகள் ரொம்ப இனிமையானது, நிஜங்கள் ரொம்ப கசப்பானது. எல்லா நிஜங்களுமே கசப்பாதான் இருக்குமா அருண்? என்னுடைய பால்ய காலத்திலும் கொஞ்சம் சிரிப்பும் கும்மாளமும் இருந்தது. அப்போ எனக்கு பிடிச்ச விளையாட்டு கண்ணாமூச்சி ஆடுறதுதான். கண்களை திறந்து எதையுமே பார்க்க முடியாதுல்ல. நீங்க இந்த விளையாட்டு விளையாண்டு பார்த்திருக்கீங்களா அருண்? எல்லா கனவுகளையுமே முடிஞ்சு போற மாதிரி அந்த நாட்கள் எல்லாம் என் கண் முன்னாலேயே நான் பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே ஒரு நாள் திடீர்னு முடிஞ்சுதான் போச்சு. நாம எதிர்பாராத நேரத்துல உடைஞ்சு போயிடுற கண்ணாடி வளையல்கள் மாதிரி உடைஞ்சி நொறுங்கி போச்சு.
மஞ்சு, ஏண்டி வீட்டுக்கு வரல? நேத்திக்கு உங்க அம்மா கூட ஒருத்தர் வந்தாரே, உயரமா குண்டா, அவர் யாருடி? உங்க அப்பாவா?
அன்னைக்கு அம்மாவை அந்த நிலையில பார்த்தப்போ என்னை சுத்தி இருந்த உலகம் சுக்கல் சுக்கலாயிடுச்சு. என் மனசுல இருந்த அம்மாங்கிற அந்த பெரிய மனுஷி தன்னோட உயரமான பீடத்திலிருந்து கீழே விழுந்து இறந்து போயிட்டாங்க. அம்மாவை பத்தி என் கூட படிக்கிற பிள்ளைங்களுக்கு கூட தெரிஞ்சு போச்சு. அவங்க கேட்டதுக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்? சாயந்தரம் வீட்டுக்கு போகாம தனியா உட்காந்து விக்கி விக்கி அழுவேன். அன்னைக்கு அழுததுதான் என் வாழ்க்கையிலேயே நான் கடைசியா அழுதது. அதுக்கப்புறம் எவ்வளவு பெரிய இடியே விழுந்தாலும் வெளியே தெரியாம முழுங்கிக்க தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவ சுத்துற இடத்துக்கெல்லாம் என்னையும் அழைச்சிக்கிட்டு போவா. ஊமையாட்டம் ஒரு மௌன சாட்சியா அவ கூடவே போவேன். எங்க அம்மாவுக்கு அவ சந்தோஷம்தான் முக்கியமா இருந்ததை தவிர என்னோட மனசு எவ்வளவு வேதனைப்படும்னு நினைச்சே பார்க்கல.
அப்பா ஊர்ல இல்ல மாமா.
தெரியும்.
அம்மா இல்ல மாமா.
அதுவும் தெரியும். என்ன படிக்கிறியா? படி படி.
மாமா மாமா விடுங்க மாமா, மாமா விடுங்க மாமா.
கையில ஆயுதங்கள் இல்லாம நிராயுதபாணியா நிக்கிறவன திடீர்னு தாக்குற மாதிரி புரிஞ்சும் புரியாமலும் இருந்த வயசுல என்னை என் வயசுக்கு மீறின அனுபவங்கள் வந்து தாக்கிடுச்சு. யாருமே இல்லாத அனாதைங்கிற ஒரு ஃபீலிங் எனக்கு ரொம்ப தோண ஆரம்பிச்சு. எல்லாத்தையும் அப்பாட்ட சொல்லிடணும் சொல்லிடணும்னு நினைப்பேன். இப்ப சொல்லிடலாம் இப்ப சொல்லிடலான்னு தோணும். அதுக்குள்ள ஒரு நாள் அப்பாவுக்கே எல்லாம் தெரிஞ்சு போச்சு. அதெல்லாம் தெரிஞ்ச அப்புறமும் தான் அப்பாவால என்ன பண்ண முடிஞ்சது? அம்மா ஒரு சாக்கடைன்னு தெரிஞ்ச அப்புறமும் அவரால் அந்த சாக்கடையில தான் உழண்டுகிட்டு இருக்க முடிஞ்சதை தவிர பாவம்.
மஞ்சு சாப்பிட்டியா? ம்.
ஏய், அங்கேயே நெல். ஏண்டி இவ்வளவு லேட்டு?
பார்த்தா தெரியல?
ஓஹோ, கோயிலுக்கு போயிட்டு வந்தேங்கிறியா? போனது கோயிலுக்கா இல்ல குழாவுறதுக்கா?
ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஊர்ல தெரிஞ்சா சிரிப்பாங்க.
இப்ப மட்டும் என்னடி, அதான் ஊரே சிரிக்குதே.
ஊர்ல உள்ள காலி பசங்க சொல்றதெல்லாம் நம்புவீங்க, அப்படித்தானே? அவங்க எல்லாம் பொய் சொல்றாங்கங்க. நான் சொல்றதை நம்புங்க. உண்மையா சொல்றேங்க, என் தாலி மேல சத்தியமா சொல்றேங்க, தாலி மேல சொல்றேன்.
ஏய், பொய் சொல்லாத, அழுத ஊரே சுத்திட்டு வரேன்.
ஐயோ பாவி, ஏன் இப்படி சித்திரவதைப்படுத்துற? அடிக்காத விட்டு நீ நல்லா இருப்பியா?
எனக்கு எவ்வளவு அவமானமா இருக்கு.
நீ நாசமா போகையா இப்படி என்ன சொல்ற?
நாளை எனக்கு பெருத்த அவமானம். ஏய் கழுத, கொன்னுடுவேன் கொன்னு. ஏண்டி இந்த வயசுல ஒரு பொண்ணு இருக்கும்போது உனக்கு ஏண்டி இந்த புத்தி?
நீ நல்லா இருப்பியா?
கழுத, அடிச்சு கொன்னுடுறேன் பாரு.
கணவன் மனைவி குடும்பம், இது மேல எனக்கு இருந்த மதிப்பு நம்பிக்கைகள் எல்லாமே விழுந்துடுச்சு. அரசியல் கட்சிகள் நடத்துற ஊர்வலத்துல போடுற வெறும் கோஷங்கள் மாதிரி அர்த்தமற்றதா ஆயிடுச்சு. எனக்கு வீட்டுல இருக்கவே பிடிக்காம அடிக்கடி வீட்டை விட்டு ஓடி போக ஆரம்பிச்சேன்.
நோ.
எனக்காக.
ஓகே.
நீ ஏன் கோயிலுக்கெல்லாம் வரமாட்டேங்கிற?
இங்க இருக்கிற கடவுள்கிட்ட நம்ம பாச்சா பலிக்கிறது இல்ல. எவ்வளவு இன்சல்ட்டிங்கா பேசினாலும் பாதிப்பே இல்ல. ரியாக்ஷனே இல்லாத ஸ்டோன்ட்ட மோத முடியுமா என்ன?
உனக்கு தான் இப்போ நேரமே கிடைக்கிறது இல்லையே. நீ தான் ஏகப்பட்ட பிஸி ஆயிட்டியே.
என்ன பிசி? வீடு, வீடை விட்டா ஆபீஸ், இல்லைன்னா அருணோட எங்கேயாவது சுத்த வேண்டியது.
அப்போ உனக்கு பிலிம்ஸ் வேலை பிடிச்சி போச்சுல்ல?
நோ,
அருணை பிடிச்சிருக்கா?
நீ பேசுற விதம் பிடிச்சிருக்கு.
ஏன் மஞ்சு, அருண் கொஞ்சம் வித்தியாசமானவரா தோணல?
எனக்கு தெரியல, ஆனா நான் இறக்கி வைக்கிற சுமையெல்லாம் வாங்கு வாங்குன்னு வாங்கிக்கிறார்.
அப்போ அடிக்கடி நீ அவர் கூட ஷாப்பிங் போறேன்னு சொல்லு.
How foolish. நான் அதை சொல்லல, அவர்கிட்ட மனம் திறந்து பேசுறேன்னு சொல்றேன். அன்னைக்கு ஏதோ ஒரு மூட் எரிஞ்சு விழுந்துட்டேன். அப்புறம் ஏண்டா அப்படி பேசணும்னு வருத்தப்பட்டேன். நேரா கூப்பிட்டு எதுக்காக அப்படி பேசினேன்னு சொல்ல ஆரம்பிச்சு எங்க அப்பா அம்மா பத்தி எல்லாம் சொல்லி.
அப்போ அவர் கூட க்ளோஸா பழகுறேன்னு சொல்லு.
What you mean?
க்ளோஸா பழகலைன்னா உன் குடும்ப விஷயம் எல்லாம் சொல்லுவியா?
ச்சே.
மஞ்சு, உனக்கு இன்னொரு ஃப்ரெண்ட் இருந்தா எனக்கும்.
நாம பார்த்துட்டு வந்த லொகேஷன் ஓகே தானே?
நான் குட், பட் ஷூட்டிங் அலோவ் பண்ணுவாங்கல்ல?
அதை பத்தி நீ ஏன்டா கவலைப்படுற? You will get it.
நான் இதுக்கு முன்னாடி அந்த ஏரியாவுக்கு வந்திருக்கேன்.
எப்போ?
மஞ்சுவோட தான்.
தப்புமா? எப்படி அந்த எக்ஸென்ட்ரிக் நல்லா கோஆபரேட் பண்றாடா? ஆச்சரியமா இருக்க.
ஏன்?
அவ யாரோடவும் ஸ்டடியா பழகுனதே இல்லை. Very unpredictable woman. உன்னோட தான் தொடர்ந்து பழகிட்டு இருக்கா. அதனால தான் கேட்டேன்.
இதுல என்ன இருக்கு?
வேற யாரா இருந்தாலும் இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. But she is very hard nut to crack.
உனக்கு பெண்கள்னால ஏன் இவ்வளவு வெறுப்பு?
நான் வெறுப்பா? பொண்ணுங்க மேல வெறுப்பு வந்துருத்துன்னா நான் தற்கொலை பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் என்னடா வாழ்க்கை? போடா டேய். நீ என்னமோ பொண்ணுங்க பத்தி பெருசா டாக்குமெண்ட்ரி அது இது எடுக்கிறேன்னு சொல்றிய, நான் அவங்க மேல பெரிய ஆத்திச்சூடே வச்சிருக்கேன்டா. பொண்ணை அனுபவி, ஆராயாத. அவ உன்னை தொடரட்டும், நீ அவளை தொடராத. பொண்ணை தேடு, அவ இதயத்தை தேடாத. பொண்ணுகிட்டயும் ஏமாறாத, பொண்ணுக்காகவும் ஏமாறாத. டே மச்சான்,
வளையக்கூடியது இரும்பு மட்டும் இல்லடா, பொண்ணும் தான்டா.
போதும் போதும், உன் ஆத்திச்சூடி எடுக்க எனக்கு டைம் இல்லை. Good night.
யார் வேணும்?
மஞ்சுவை பார்க்கணும். நான் மஞ்சுவோட ஃப்ரெண்டு.
வர்றவனெல்லாம் ஃப்ரெண்டுன்னு தான் சொல்றான்.
என் பேர் அருண்.
ஓ, நீங்க தான் அந்த அருணா?
என்னை பத்தி மஞ்சு உங்களுக்கு?
தெரியும் தெரியும், நீங்க தானே படம் எடுக்கிறவரு. ஏன் சார் டாக்குமெண்ட்ரி படம் மட்டும்தான் அடிப்பீங்களா? நடிகர்களை வச்சு ஏதாவது நல்ல படமா எடுக்க கூடாதா? டாக்குமெண்ட்ரி படம் யாரு சார் பாக்குறாங்க?
நீங்க மஞ்சுவுக்கு என்ன வேணும்?
அக்கா
மஞ்சு வர இன்னும் நேரம் ஆகுமா?
வர நேரம் தான். வீடு மாதிரியா நினைச்சுக்கிட்டு இருக்கா? ஹோட்டல் மாதிரி. இஷ்டம் போல வருவா, இஷ்டம் போல போவா. ஏன், ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஒன்றும் இல்லை, என் படம் விஷயமா ஒருத்தர் சந்திக்க போகணும்.
யாரது?
பின்னணி பாடகி ஜானகி இல்லைங்க?
ஓ, அந்த மச்சான பாத்தீங்களா ஜானகியவா?
எனக்கு சிங்காரவேலன ஜானகி தான் தெரியும்.
அவங்க வீட்டுக்கு மஞ்சுவை கூட்டிட்டு போறீங்க?
ஆமா, வேட்டி பார்க்க போகும்போது ஒரு பொண்ணு கூட இருந்தா நல்லா இருக்குமேன்னு நினைச்சேன்.
பொண்ணு மஞ்சு, பூனையை கட்டிக்கிட்டு சகனம் பார்க்க போறீங்க. உங்க தலை எடுத்து உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு, போகும்போது சொல்லிட்டு போங்க. கதவை தாப்பா போடணும்.
என்ன மஞ்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
எல்லா விஷயத்துக்கும் காரணம் கண்டுபிடிச்சிட்டு இருக்க முடியுமா? அவசியமும் இல்லை.
நானும் எப்பவும் கலகலப்பா இருப்பீங்களே, இன்னைக்கு ஒரே யோசனையா இருக்கீங்களேன்னு தான் கேட்டேன்.
நத்திங்.
ரெண்டு பேரும் ஒன்னா நடந்து வந்துட்டு இருக்கோம்னாலும் நீங்க மட்டும் தனியா வர மாதிரியே இருக்கு. என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? உங்க அக்கா உங்களை பத்தி ஒரு மாதிரி பேசினாங்க.
என்ன சொன்னாங்க?
ஜானகி வீட்டுக்கு உங்களை விட்டுட்டு என்னை மட்டும் தனியா போச்சுனாங்க.
நல்ல வேலை, அவ்வளவுதானே சொன்னாங்க. பாவம் அத்தை.
What?
என்ன அதிர்ச்சியா இருக்கா? என்னடா அக்கா அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தவளை அத்தைன்னு கூப்பிடுறாளேன்னு. ஆமா, அவ எங்க அத்தை தான், அப்பாவோட சிஸ்டர். ஏதோ பாவம் நினைச்சு என்னை தன்னோட வச்சுக்கிட்டு இருக்கா.
பட் அவங்க ஏன் உங்களை இப்படி ட்ரீட் பண்றாங்க?
அவ என்னை வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்கிறதையே ஒரு பெரிய தர்மமா நினைச்சுக்கிட்டு இருக்கா. ஓகே, இப்ப எதுக்கு அதெல்லாம்?
பட் அவங்க உங்களை இப்படி ட்ரீட் பண்றாங்களே.
அருண், என்னோட இந்த நிலைமைக்கு நான் காரணம் இல்ல. இந்த நிலைமைக்கு நான் விரட்டப்பட்டிருக்கேன். ஓகே, இனிமே இதை பத்தி எதுவும் கேட்காதீங்க.
சரி, நான் இதுல
Keep quiet.
I'm sorry if I
Please don't spoil this evening.
Taxi!